இந்த சயின்டிஸ்ட் ஒரு கொடூரமான வைரஸை ரிசர்ச் பண்ணுறதுக்காக அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணும்போது அது அவன் மூஞ்சில பட்டுருது. அவனுக்கு ரொம்ப கண்ணெரியுது. அதுக்கப்புறம் போய் அவன் ஃபேஸ் வாஷ் பண்ணுறான். ஒரு பெரிய சயின்டிஸ்ட் போயிட்டு அவனோட கண்ணை காமிக்கிறான். எனக்கு இந்த வைரஸ் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கான்னு செக் பண்ணி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இவரும் செக் பண்ணிட்டு உனக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் இவனோட கேர்ள் ஃப்ரெண்டு கூட்டிட்டு மூவிக்கு போகிறான். அங்கே போய் இவனுக்கு இருமல் வந்துகிட்டே இருக்குது. இவன் இருமும் போது அந்த வைரஸ் எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ரெட் ஆகி அங்கே மூவி பார்க்க வந்த எல்லாத்துக்குமே இன்ஃபெக்ஷன் ஆகுது. இவனாலும் ரொம்ப நேரம் கண்ட்ரோல் பண்ணிட்டு அங்கே இருக்க முடியல. அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளம்பிடுறான். இவனும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தேட்டரை விட்டு வெளியே வர பார்ப்பான். கொஞ்சம் தூரம் நடந்து வந்துட்டே இருக்கும்போது அவனால் முடியாத, அவனுக்கு தண்ணி தேவைப்படும். அதுக்கப்புறம் ஒரு லேடி கிட்ட போய் தண்ணி கேட்பான். இவங்களும் தண்ணி கொடுக்கறதுக்குள்ளேயே அங்கேயே மயங்கி கீழே விழுந்துருவான். அதுக்கப்புறம் பார்த்தா இவரை ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இவர் பரப்புன வைரஸ் அங்கே மூவி பார்க்க வந்த எல்லாத்தையுமே அஃபெக்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஹாஸ்பிட்டல் கொண்டு வரும்போதே நாலு பேர் இறந்துருப்பாங்க. இவரோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கும் ஹெவியாக அஃபெக்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் அங்கே மூவி பார்க்க வந்த எல்லாத்தையும் ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருப்பாங்க. இந்த வைரஸை எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக ஒரு ஆர்மி ஃபோர்ஸை கவர்மெண்ட் அங்கே இறக்கியிருக்கும். அதுக்கப்புறம் பெரிய பெரிய சயின்டிஸ்ட் எல்லாம் இந்த வைரஸோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்பாங்க. ஆனால் இது வரைக்கும் இதுக்கு யாரும் மருந்தே கண்டுபிடிக்கல.